யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கிழக்கு பத்தாம் வட்டாரம் வீராமலையை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு கிழக்கு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் Canada டொரண்டோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Visvalingam Yogeswaran அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் ரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கணபதி பிள்ளை நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பவதி அவர்களின் அன்பு கணவரும், யாழினி யகிதரன் பரணிதரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மதிவண்ணன் பவானி ஜெகதர்ஷினி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், மகேஸ்வரன் காலம் சென்றவர்களான ஞானேஸ்வரன் ராஜேஸ்வரி மற்றும் விக்னேஸ்வரி ஜெகதீஸ்வரன் நகுலேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரனும், காலம் சென்ற பாலகிருஷ்ணன் கனகாம்பிகை பொன்னையா ராஜபரமேஸ்வரி சுபேந்தினி வசந்தி மற்றும் லீலாவதி சண்முகநாதன் தேவராஜா சரோஜினி புனிதவதி சிவபூரணம் காலம் சென்றவர்களான மோகனராஜா ரவீந்திர ராஜா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், தர்ணிகா பவிகா நிகிஷா அரவிந்த் பிரீதா யதிரா அவனிகா ஐஸ்விக் ஷமீரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.